Idiot nonsense country hole. முடியட்டுமா உன் சொட்டையை ஒடிக்கிறேன் பாட்ல. ஒரு ஆம்பளை போய் ரோட்ல வர்றேன் போறேன், அறிவு இல்லை உனக்கெல்லாம். நீ அறிவு அவிச்சு திங்கிறியா? நீலாம் கொஞ்சம் கூட ரோசம் வேணாம் உனக்கு, மானம் வேணாம், மரியாதை வேணாம், வெக்க வேணாம் உனக்கெல்லாம். ஒரு ஆம்பளை போய் வர்றானே போறானே, கொஞ்சம் ஓரமா போகணும் அப்படின்றது தெரிய வேணாமா உனக்கெல்லாம்? யாருமா நீ?
ச்சே, இவ்வளவு நேரம் என்னதான் கேட்டாங்களா? நான் எதுவும் இங்கிட்டு பேசவும் சரி அங்கிட்டு எதுவும் கேட்டாங்களான்னு பத்தி. ஏண்டா பீட்ட பேல, ஏண்டா அறிவிட முட்டா பேல, ஏண்டா ஈன பேல, ஏண்டா எடுவிட்ட பேல, ஏண்டா உனக்கு சோறு திங்கிற சோத்து சுண்ணாம்பு திங்கிறியா?
யார் நீ? அறிவு இல்லை உனக்கெல்லாம், சோறு திங்கலீங்களா?
இட்லிக்கு ஏமாந்த பேல, ஏன் தோசை தொண்ணாந்த பேல, ஏன் பணியாரத்து பதினாறு வருஷம் படுத்துக்கிறதவனே
இல்ல சொன்ன இல்லை உனக்கெல்லாம், சொன்ன இல்லை உனக்கெல்லாம். நேரம் என்ன கேட்டிருக்க தூக்கு போட்டு செத்துருப்பேன் நானா?
வந்துட்டா அப்புறம் என்னைய பாட்டி இதாட்டு பாருன்னு சொல்லிட்டு என்ன என்ன எனக்கு என்ன வந்து பேசிட்டு இருக்க? யார பத்தி என்ன கேட்கிற?
இல்ல உங்களை சொல்லுவேன் நான் பாட்டுல. நாட்டுக்கு பேர் என்ன? தாய் நாடுமா?
அடிச்சுன்னு குசு காணாம போயிரு பாத்துக்க. கொசு.
அதை சொல்லு வாட்டிலங்கிட்டு, அதான் காத்து வாக்கில போயிருவேன் வாட்டிலங்கிட்டு. காத்தடிச்சா அதுக்கும் ஓடிடும் இதுக்கும் போயிரும் வாட்டிலங்கிட்டு. நீ சொன்னக்கூடிய வார்த்தை என்ன சரியா?
என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க பாருங்க.
ஒரு பெண்ணுக்கு என்ன வேணும்னு அருமை கேட்டிருக்க வாட்டிலங்கிட்டு. பண்பு வேணும், பணிவு வேணும், அடக்கம் வேணும், ஒடுக்க வேணும். உங்கள்ட்ட எதுவுமே ஒன்று இல்லையே.
அடக்கமான பொண்ணு எங்க அக்கா அங்க ஆத்துல படுத்து கிடக்குறா சுடுகாட்டுல. போறியா?
அடக்கம்னு அது இல்லம்மா, அடக்கம்னா ஒழுக்கம்.
அது அந்த காலம்.
பெண்ணுக்கு நாலு வேணும். நாலு என்னென்ன?
என்னென்ன
நாலு என்னென்னமா?
கீழே ரெண்டு மேல ரெண்டா மடம்
அச்சம், மனம், ஞானம், பயிர்ப்பு.
பைப்பாங்க.
இருக்கா?
எனக்கு பைப்பு இல்ல, உங்களுக்கு இருக்குதா பைப்பு?
தைவ தண்ணி வர மாதிரி இருக்குன்னா ஏமா அடிச்சா தண்ணி வர்ற, திருநாள் தண்ணி வர்ற.
இல்ல உங்களுக்கு பைப்பு இருக்குதா? ஒரு இன்ச்சு ஓசா இல்ல அரை இன்ச்சு ஓசாங்க உங்களுக்கு?
ஏய், சாக்கடையிலே சாக்கடை, பரமக்கூடிய பெரிய சாக்கடை.
என்னையா பரமக்குடியில இருந்து வந்திருக்கீங்க? மணப்பறை எமப்பறைன்னு கேள்விப்பட்டிருக்கியா?
ஓ ஊரு மணப்பாறை, உன் பாறை கடப்பாறை வச்சு நம்பி எடுத்துட்டு போற மாட்டேனா?
உன் கடப்பறை இங்க செதுக்கக்கூடிய இது அளவுக்கு இங்க இருக்கு.
யாரு கடப்பாறை முனை பிடிக்கிறாலே நான் தான்.
உன் கடப்பறை என்ன தெரிஞ்சு எதுக்கு? முனைய பிடிப்பியா?
கடப்பாறைக்கு முனை வைக்கிறாலே நான் தான். சரியா?
அந்த முனை வைக்கிறதுக்கு நான் செய்ய கொடுக்குறேன் நான் தான்.
நாங்க முனை வச்சாத்தான் நோண்ட முடியும். சிறு உளியும் மலையை கூட தோண்டும். சரியா?
இவ்வளவு அறிவா பேசுறீங்களா? சோறு தான் திங்கிறீங்களா?
நான் சூனா பூனா கோண திங்கிறேன்.
அப்படின்னா என்ன?
சுண்டல் பூனா கொலக்கட்டைங்க.
அதே இவ்வளவு அழகா இருக்கிறீங்களோ?
அழகா ஆண்டவனுக்கு அழகத்தம்மா கொடுத்தேன். அழகை கொடுத்த ஆண்டவன், அழகை கொடுத்த ஆண்டவன் உனக்கு சுடவை கொடுக்க மாட்டேன்ட்டானம்மா.
இருந்தாலும் இந்த அளவுக்கு அழகு கொடுக்க கூடாது. யாரு சொன்னது?
சுடவை கொடுத்துருந்தேன் அப்படின்னாக்க உனக்கு எல்லாமே இருந்திருக்க உனக்கிட்ட.
நான் சத்தியமா சொல்றேங்க. ஆனா உண்மையிலுமே நான் வந்த புதுசுல பார்த்தேன். ஆனா இப்படியாப்பட்ட பப்புனை தேடி போனா கூட பார்க்க முடியாது, போனா கூட பார்க்க முடியாது.
தேடி பார்க்கல, பார்த்துட்டு இப்ப அப்படியா?
ஆஹா, இன்னைக்கு பார்த்துட்டல்ல வச்ச ரெண்டி உனக்கு ஆப்பு.
எனக்கு
அங்க ஒரு காளை மாட்டுக்கு காய அடிக்கிற மாதிரி உனக்கு அடிச்சுல்ல அண்ணே.
தங்கச்சி, நீ எனக்கு நீ ஆப்பு வைக்க வேணாம். ஆப்ப செதுக்கிறவரை நான் தான்.
நீ தானே சொன்ன முனி என்னமோ முனை அடிக்கிறேன்னு, ஆப்பு வைக்கிறேனே, அந்த ஆப்பை கொடு.
தெரியா? ஆப்ப செதுக்கிறவன் நான் தான். எந்த இடத்துல கொண்டு ஆப்ப வைக்கணும் எனக்கு தெரிஞ்சு போகும். எனக்கு ஆப்ப வைக்கிறதுக்கு நீ ஆளடி, எனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு இன்னும் ஒருத்தி ஒருத்தி பிறந்து வரணும்.
சரி, அந்த ஆப்பு எங்க? ஏன் ரோசம் போடக்கூடாது? இந்த மேடைக்கு வந்ததுக்கு அப்புறம் ரோசம் போடலாமா? நம்ம என்ன வேஷத்துல வந்திருக்கோம்? அத்தனை மூட்டை கிட்டே அந்த பரமக்குடி போட்டு போச்சுட்டு வர வேண்டியதானே? டான்ஸ் கரப்புல எல்லாம் பேசும்.
ஏமா நீங்க நினைக்கிறீங்க வீட்டுல கிட்டு மணப்பாறைக்கு புதுசு அப்படின்ட்டு.
ஆ ஆ யாரு
நான் அந்த மணப்பாறை ஏரியாவிலேயே கொட்டை விட்டு மரமா முளைச்சு போச்சு.
அப்படி அங்க பார்த்தது இல்லையே உங்களை.
அப்படியா?
நான் சத்தியமா இன்னைக்கு யாரா பப்புன்னு நான் எதிர்பார்க்காத ஒண்ணு.
அல கைகாட்டி பக்கம் அனகம்பட்டி போயிருக்கீங்களா?
அது எந்த ஊரும் தெரியாது,
எந்த ஊர் தெரியாதா?
நிஜமா தெரியாது, சத்தியமா தெரியாது, சத்தியமாக தெரியாது,
தெரியும், சத்தியமா தெரியாது? அப்படியா? சத்தியமா? அதுதான் சொல்றேன், பேருக்குள்ளேயே இருக்கு வார்த்தை, சொல்லக்கூடிய வார்த்தையிலே ஒரு சூட்சம் இருக்கு வார்த்தை. சத்தியமா தெரியாது?
தெரியாது, தெரியாது.
சத்தியமா அந்த அப்படியா?
நான் உண்மையாலுமே நான் ரீசெண்டாக தான் தெரியும். ஆமா.
ஏன்னா இன்னைக்கு தான் நம்மளுக்கு அண்ணன் ஆறுமுகம் சரியான சோடியை போட்டிருக்கிறாரு.
ஏன் எத்தனை நாளும் பாடியோ போட்டாரு?
பாடிய போடலாமா? பாடி படத்த பிரச்சனை இல்லையே, காலுக்கு சேராது, தோலுக்கு சேராது.
ஏன்னா
நான் இங்க நின்றேன் அப்படின்னாக்க என் குனிஞ்சுக்கிட்டு பாக்குற மாதிரி இருக்கு வாட்டில கிட்டு.
எதுக்கு இந்த
அந்த மாதிரி பொம்பளை புள்ளி போட்டு விட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தே இன்னைக்கு இந்த ஊர்ல கீழா நிலைக்கோட்டைக்கு இன்னைக்கு வந்துக்கிற டான்ஸ்கார புள்ள பொம்பளை அப்படின்னா சாடிக்கத்த மூடி அன்னைக்கு சரிக்கு சரி இடம் போட்ட மாதிரி போட்டிருக்காரு பாட்டில கிட்டு.
இந்த கும்பிடாத கோயில் பத்தி அள்ளி எரிஞ்சிட்டு வரலாம் வாங்க. இல்ல அப்புறம் போட்டது கண்டி.
எதுக்கு
ஆனா பாவத்துல அவர் போட்டு இப்படி செவனேன்னு உட்காந்துட்டு அடிச்சிட்டு இருக்காரு கையில.
அவர் கையெழுதி அடிக்க முடியும், வேற என்ன செய்ய முடியும் பாட்டில கிட்டு?
ஆ ஆமா,
இல்ல என்ன சட்டம் பேசுற நீ?
நீ என்ன பேசிட்டு இருக்க?
ஓ தேவடாரா?
சரி, நானும் நான் பவுடர் போட்டதுல இருந்து உங்களை சந்திச்சது இல்லதே, இன்னைக்கு தான் சந்திச்சிருக்கேன். நான் ஒண்ணு சொல்றேன், அதை சொல்லுங்க பாக்கலாம். அன்னைக்கு சொல்ல சொல்லுவோம். ஏங்க பொட்டு மொச்சை போட்டு பொட்டை கொட்டிட்டு பொட்டியை கொடுங்க.
பொட்டு
மொச்சை போட்டு பொட்டை கொட்டிட்டு பொட்டியை கொடுங்க.
ஏங்க அது என்ன?
இல்லைங்க, நீங்க நான் உண்மையை நான் கேள்விப்பட்டு பரம குட்டி பெரும் குட்டிதான் என்ன சொல்லுங்களேன்.
சரி, இவனை கேட்கறீங்க நான் நான் கொஞ்சம் பொறுமா நான் தான் சொல்றேன்.
ஆ ஐயோ சொல்லுங்க, இத சொன்னாத்தேன். ஆ
நான் இன்னும் ஒண்ணு கேட்கிறேன் உங்ககிட்ட.
என்ன கேக்குறீங்க?
இது நான் சொல்லிட்டேன், நான் இந்த விளக்கு நீ சொல்லிட்டேன் அப்படின்னாக்க இதுக்கு அதுக்கு விளக்கு சரியா வரும். தென்னை மரத்துக்கு புருஷன் யாரு?
தென்னை மரத்துக்கு புருஷன், தென்னை மரத்துக்கு புருஷன் தென்னை மரம்.
யாரு? எனக்கு வாயில் நல்லா வந்துட மாட்டேங்கிட்டு.
ஆ பனை மரமா?
தென்னை மரத்துக்கு புருஷன் யாரு? நீ என் கேள்வி கேட்டீங்க எப்படி? நீ இப்பதானே உன்னை ஏன் நீ சொன்னாலும் சொன்னீங்கள, பரமக்குடி ராமநாட்டு சிங்கம் என்னை அசைக்க முடியாது பட்லக்கிட்டு. என்ன போட்டி போட்டாலும் சரிதான் நிக்க வச்சு சொல்லி வச்சுட்டு போய்விட பட்லக்கிட்டு நினைச்சேன்னா தென்னை மரத்துக்கு புருஷன் யாரு?
பனை மரம்.
நோத்தா புருஷன்
ஏ எங்க அம்மா இருக்கிற லூசு பேர இழுக்கிற என்ன எழு?
போன ஓடி மாலை.
எங்க அப்பனும் இல்லையா?
தென்னை மரத்துக்கு புருஷன் யாருமா?
நீ சொல்லி நான் அப்பதான் சொல்லுவேன்.
என்ன புத்தக்கு நான் சொல்றேன்?
நான் முத கேட்டல,
நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்களா? எந்த புருஷன் காசு?
யார் சொன்னது? நீ முதல்ல சொன்னாதான் நான் அடுத்து சொல்லுவேன். அது நீ முதல்ல என்கிட்ட இருந்து வாங்கி.
பூரா யார் காசு? பூரா வரி காசா மட்டும்.
ஆ நீ முதல் ஆயிரம் ரூபா வாங்குறியா பார்க்கலாம்?
ஆமா,
நாலாயிரம் ரூபா கேட்குற. ஆ அவங்களை கஷ்டத்தை புரிஞ்சு ஆயிரம் ரூபா கேட்டேன்னா பரவாயில்ல.
நாலாயிரம் ரூபாயா? என்ன அதுலயே ஆயிரம் ரூபாய் குறைச்சிட்டு பாட்டில விட்டு
ஆ வெறும் ஆயிரம் மட்டும் வாங்கிக்கோ.
இங்க வைக்கணுங்க, இங்கதான் நிக்குது ஐயாயிரம் ரூபாய் வாங்கினாத்தே நான் வெளியே போவேங்கிட்டு.
ஆ எங்க நிக்குது? ஐயாயிரம் கேக்குறீங்களா? அப்ப எனக்கு நக்கு அப்படிங்க போற பேரிச்சம்பளம் கொட்டதான் மிச்சம்.
உனக்கு
சரி பரவாயில்ல. ஏ வாயா எங்கேயா போற? சரி பரவாயில்ல. ஆனா நல்ல பப்பனம் போட்டிருக்கனே. வந்தோன்னே என்ன போட்டு போடுறாரு பத்தியா? அப்பா சாமி. ஆஹா எனக்கு கொடுக்கல, பயமா இருக்கு.
தென்னை மரத்துக்கு யாரு புருஷன்?
தென்னை மரத்துக்கு நீங்குதே.
நோத்தா புருஷனா?
அட எங்க அப்பன் புருஷனே, அட எங்க மாமன் புருஷன்.
நொக்கா புருஷனா? இல்ல உன் தொங்கச்சி புருஷனா?
ஆ இதே குடும்பத்தை பூரா இருக்கிற எங்கடா கேட்டு சொல்ல போறாங்க.
இல்ல உன் இல்ல ஓ புருஷனா?
நான் நாடகத்துக்கு விட மாட்டாங்க எங்க வீட்டுல எல்லாம்.
ஏமா
நான் தெரிஞ்சு தெரியாம வந்துட்டு இருக்கிறேன். நீ வேற குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குறீங்க.
தெரியாம வந்திருக்கியா?
ஆமா
அரி நான் பார்த்தால பார்த்திருக்கேன், நான் பல பேரை பார்த்திருக்கேன். அரி உன்ன போல நாட்டுக்கட்டை,
உன்ன போல நாட்டு கட்ட,
ஏ உள்ள உன்ன போல நாட்டுக்கட்டை
உள்ள உன்ன போல நாட்டு கட்ட,
இந்த ஊருக்கு நான் பார்த்ததில்லை.
இது ஊருக்குள்ள பார்த்ததில்லை.
ஆளை பார்த்தா நல்லா இருக்கிற,
ஆளை பார்த்தா நல்லா இருக்கிறேன்,
மணப்பாறையில் அணியாம குரகளை பழகி இருக்கிற.
பழகி இருக்கிறேன்.
உங்களுக்கு
By doctor
அரக்கு இருக்கு.
உங்களுக்கு என்ன வேணும்?
டாக்டர் டாக்டர்.
தங்கச்சி தங்கச்சி வேணும், டாக்டர் மகன் வேணுமா? அப்ப மாமா சட்டம் சவிடாரு உன் சொட்டை முடிச்சு ஒரு சாப்பாட்டுல நிக்கிறான்.
அட கிறுக்கு பேல, இப்பதானே வாய் பேசிட்டு இருந்த, அதுக்குள்ள என்ன பேசிட்டு இருக்கிற?
அதட்டி பேசுற நீ.
சும்மா கடந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, இந்த சும்மா கடந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது கொண்டே கொண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த வருவானே, அது கொண்டே கொண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த வருவானே.
மார்கட்ட மல்லாரி ஓலையங்கரி போட்டே, மார்கட்ட மல்லாரி ஓலையங்கரி போட்டே மாரியம்மன் தொப்பத்து கூட ஊரிலே போட்டோம்னா.
வரட்டுக்கு லட்டாடே வரியா சந்தைக்கு, வரட்டுக்கு லட்டாடே வரியா சந்தைக்கு, நான் வரத்தான் ஆசை நடக்கதான் முடியல, வரத்தான் ஆசை நடக்கதான் முடியல.
ஐ நாட்டரசன் கோட்டை உனக்கு நாலு பக்கம் ஓட்ட, நாட்டரசன் கோட்டை உனக்கு நாலு பக்கம் ஓட்டைனாலா.
பழனியில இளநீ விக்கிற பழைய வாங்குனி தட்ட, என் இளநீ வாங்க காசு இல்லைன்னு ஏழிக்கிறோட நிச்சான், என் இளநீ வாங்க காசு இல்லைன்னு ஏழிக்கிறோட நிச்சான்.
ஐயர் இருக்காரே சுப்பு, ஏன் ஐயர் இருக்காரே சுப்பு, ஏன் சத்தாரு.
தெருவுல கிடக்குதான் பண்ணி வாய முராஸ்.
கிணத்துல கிடக்குற கெண்டை,
ஐயா
கிணத்துல கிடக்குற கெண்டை.
எங்க கிடக்குதா நண்டா?
மாமா உங்க மனைவி சொல்லல, உங்க ஆத்தாளுக்கு இத்தா தண்டி கொண்டை கொண்டைனா
இந்தாயா, ஏ எனக்கும் பார்த்தது இல்லையா? எங்க ஆத்தாட போயிட்டு என்ன சித்தப்பா நீனு கொண்டே சொன்னே இல்ல.
கொண்டை தான் சொல்றேன், கொண்டை சொல்ற கொண்டை சொல்றேம்மா, காலை கண்டே சொல்ற.
குளத்துல கிடக்குதான் கொக்கு. நீ இப்ப என்ன புடிச்சுக்கிட்டு
சுத்தமா சுத்தமா
என்ன வயிற்றுக்கு நான் அக்க, அதுக்கு வேற இழு ஈடா கூட வரைய வீட்டுல அவனை கூப்பிட்டு பார்த்துக்கிட்டு
அப்புறம் எங்க ஆத்தாட போறேன்னு என்ன சின்ன சித்தப்பனா?
அது சித்தப்பன் சொல்லாத வாங்கிட்டு சரி கண்டாரோடி மாலை.
அப்புறம் தான் என்னட்ட வர துப்பு இல்ல, அட மானம் கட்டவனே லூசு பேல, என்னட்ட அதை விட்டு எங்க ஆத்தா பண்ணிட்டே போயிட்டு இருக்க.
இல்லம்மா, எனக்கு என்ன காரணம் அப்படின்னா உன்னைய முகத்தை பார்த்து தெரிஞ்சிருந்தேன், உங்க அம்மாவை பார்த்த மாதிரி இருக்குமா அப்படியாட்டு.
ஐயோ எல்லாம் ஆத்தாளுக்கு தான்ப்பா அடியில வைக்கிறியா?
சரிங்கம்மா, இவ்வளவு பேசுறதை பார்த்த விட்டு தென்னை மரத்துக்கு புருஷன் யாரு கேட்டு இருக்குன்னு சொல்லிட்டியா நீ?
நாம அதை கேட்டதே கேள்வி, அதை நீங்க சொல்லிட்டீங்களா?
சரிம்மா, உனக்கு எனக்கு கழிஞ்சு போச்சு, விடு போ.
என்ன கலைஞ்சு போச்சு? கர்ப்பமா கலைஞ்சு போச்சு.
பூதி போங்கிட்டு விரட்டி விடுற வட்டக்கிட்டு போன ஒளி மாலை.
காத்து வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி.
நானும் என்னென்ன பார்த்துக்கிட்டு இருக்க பட்டக்கிட்டு என்னைய வச்சு பட்டி அடிக்கிற பட்டக்கிட்டு.
ஆ நீ தானே சொன்னீங்க ஜாடிக்கத்த முடி முடிக்கிறது ஜாடின்னு. உனக்குன்னு ஒருத்தி பிறந்திருப்பேன்னு அது ஞானத்தே இருப்பேன்.
தென்னை மரத்துக்கு தென்னை மரத்துக்கு புருஷன் யாரு அப்படின்னா தென்னங்கீற்றும் தென்றல் காற்றும் கைகுலுங்கும் வேலை இது.
ஆ
தென்னை மரத்துக்கு யாரு புருஷன் அப்படின்னா அந்த தென்றல் காற்று, நம்ம தென்றல் காற்று அடிக்கும் போதுதான் விரியும் அந்த கிளைகள், குருத்து விரியும்.
என்னது கிளைகள்? ஆ
அந்த குருத்து விரிஞ்சாத்தேன் தள்ளும் தள்ளும் பாலை தள்ளும்.
அதான் நீங்க சொல்லிட்டீங்களே. ஆ பாலை தென்றல் காற்று.
அதுதான் தென்னை மரத்துக்கு புருஷன் யாரு அப்படின்னா தென்றல் காற்றுதாம்மா.
ஐயோப்பா இவ்வளவு அறிவா பேசுறீங்க.
நீ திரௌபதி தங்கச்சியா பண்ணி? சரிம்மா, நான் சொன்னதுக்கு விளக்க நான் சொன்னதுக்கு விளக்க சொல்லிட்டே இல்ல, நீ சொன்னதுக்கு விளக்க சொல்லு பாப்போம்.
சத்தனா வாய வைங்க. ஆ ஆனா லூசு பையன், நான் சொன்னதே வேற. இந்த மாதிரி கேள்வியில கேட்க மாட்டேன். நான் வந்து அதெல்லாம் நாரதர் வள்ளிட்டு விட்டாச்சு. நான் சொன்னது வந்து பொட்டு மொச்ச போட்டு போட்டு விட்டு பொட்டி கொடு அப்படின்னு சொல்லுன்னு சொன்னேன்.
எனக்கு லூசுன்னு உனக்கு எனக்கு லூசுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
நான் சொல்லித்தரேன். அது அன்னைக்கு வரும்போதே பார்த்துட்டு எல்லாம் லூசாத்தான் கிடக்குது.
எதை பார்த்த? தூக்க வரிசையில பார்த்துருப்பியா பட்டக்கிட்டு?
ஆ
இல்ல என்ன சட்டம் பேசுறீ பட்டக்கிட்டு? ஒரு சாப்பிடால இல்ல,
ஓ எதுக்கே சண்டை? இதெல்லாம் சண்டை போடுறதா? சண்டை போட்டு என்ன தவறு எடுத்து போறோம்?
எனக்கெல்லாம் சண்டை போட்டு எனக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி இல்ல.
அப்புறம் சண்டைக்கு வந்துச்சுக்கு எல்லாம் அழுத்துட்டு அடிச்சு விட்டுரு பாத்துக்க.
அடிச்சு விட்டு போ, அடிச்சு விட்டு போ.
பாப்பமா பாத்துருமா? இப்ப என்னங்கிற என்ன ரொம்ப பேசிட்டு இருக்க?
சுருக்கா பாரு. ஏ என்னம்மா என்ன அரட்டுற நீ?
நானும் போன போன விட்டு கொடுத்துட்டு போறேன்னா
கொண்டை அடிச்சு அடிச்சாமா?
ஓ நீ உனக்கு தான் கொண்ட பெருசு, எனக்கு என்ன பெருசு?
வேணாம் வேணாம், அழுத்தாத வட்டக்கிட்டு. அப்ப ஆடுனா பாடுனா உக்காந்தா நடந்தா படுத்தா தளபதி தங்கச்சியா நீ?
ஆடுவேன் பாடுவேன் உட்காருவேன் நடப்பேன் படுத்து ஆடுவேன்.
கிழகுவது கிழவுதுன்னு யாருன்னே தெரியாது.
உட்கார்ந்த சிரிக்குதுங்க,
சீ,
நின்னா தாங்கும். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நான் சாக்கடையிலே பெரிய சாக்கடை, என்னை இறக்கி விடாதுன்னு சொன்ன மாட்டேங்கிட்டு நீ ஆரம்பிச்சு விட்டுட்ட, நான் முடிக்காம நான் விட மாட்டேங்கிட்டு. உட்கார்ந்த சிரிக்குதுங்க, நின்றா தாங்கும் பொழுதுங்க.
உட்கார்ந்தா சிரிக்குதுங்க, நின்றா தான் கும்பிடுதுங்க.
உட்கார்ந்தா சிரிக்குதுங்க, உட்கார்ந்தா சிரிக்குதுங்க, நின்றா தாங்கும் பொழுதுங்க.
உட்கார்ந்தா சிரிக்குதுங்க, நின்றா தான் கும்பிடுதுங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாரு கட்டண கட்டளுக்கு, ஊருக்குள்ள கேட்டு பாரு கட்டண கட்டழகு, அதுக்கு சிறப்பான பேர் இருக்குது குங்கும பொட்டழகி, அதுக்கு சிறப்பான பேர் இருக்குது குங்கும பொட்டழகி. மத்தியில கர்ணபூதி ஆகக்கூடாது. கர்ணபூதி ஆகாம இது விளக்கத்தை சொல்லி ஆகணும். பாட்டுல
என்னதியா?
உட்கார்ந்தா சிரிக்குதுங்க, நின்றா கும்பிடுதுங்க அப்படின்னா சின்ன பையன் என் தம்பி கூட கை தட்டுறேன். இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்றத அவனுக்கு தெரியும், எல்லா பேருக்கும் தெரியும். உட்கார்ந்தா சிரிக்குதுங்க அப்படின்னா, அண்ணே நானே சிறப்பா இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னாக்க இவ்வளவுதான் பேசிக்கிட்டாலும் அலைய அட்டா டேட்டா பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து ரசிகெல்லாம் சிரிக்கிறாங்க பத்தியலா, அதுதான் உட்கார்ந்தா சிரிக்குதுங்க. நின்றா தான் கும்பிடுங்க அப்படின்னா, அண்ணே கூட்டம் கூட்டம் அதிகமா இருக்குண்ணே, கொஞ்சம் ஓரமத்தை அப்படி உட்காருங்கண்ணே, இப்படி உட்காருங்கண்ணே அப்படி நட்டம் நிற்கும் போது கும்பிடுற பத்தியலா, அதை உட்கார சொல்றதுக்கிட்ட நட்டமா நின்றா கும்பிடுதுங்க அப்படின்னு சொல்றத உட்கார்ந்தா சிரிக்குதுங்க, உட்கார்ந்தா சிரிக்குதுங்க, நின்றா தான் கும்பிடுதுங்க.
அது என்னப்பு? ஆமா ஆமா, சிரிக்குதுங்க, நின்றா தான் கும்பிடுதுங்க.
என்னோட ஆட்டமாறு கட்டண கட்டழகு இன்னைக்கு கிளாலி கொட்டையில என் குங்கும பொட்டழகு. என்ன பார்த்தாரு குட்டி, எனக்கு எப்ப ஜோடி குட்டி,
குட்டி எனக்கு ஏதோ குட்டி.
எப்பா கொஞ்சம் ஒதுங்கக்கூடாது வாட்ட. நீங்க வாட்டில ரெண்டு கட்டையை பார்க்கும்போது ரெண்டு கால் மாத்திரம் இருந்துச்சியா? அந்த இடையில யாரை ஏற ஆரம்பிச்சிட மாட்டேன்ட்டு நாளே ஒரு போட்டாலும் தனித்தனியா போடணும். அப்பத்தான் ஓந்திரம் எனக்கு தெரியும், ஏந்திரம் உனக்கு தெரியும், ரெண்டு பேருமே இந்த ஊருக்குள்ள தெரியும்.
எனக்கு திறமையெல்லாம்
அடி தேங்காய் நெருக்க போலே போட்டவர்கள் இருக்கிறது. ஓ மாங்கா பனிரெண்டோ, ஓ மாங்கா பனிரெண்டோ, மழைக்கு என்ன கொள்ளுதல்?
முறைக்கு என்ன கொள்ளுதடி?
ஆனா உண்மையிலே சொல்றியா, என் பாட்டு கேட்ட கொடுத்து பாடக்கூடிய ஆளு மதுரையில ஒரு ஆளு, ராமதாஸ் ஒரு ஆளு, பாலச்சந்திரன் ஒரு ஆளு. மனப்பாறை எடுத்துக்கிட்ட அப்படின்னாக்க என் மச்சான் சூனா பானாதேன் சுப்பிரமணியன். இதுக்கு இந்த இடத்துக்கு இடத்துக்கு பாடக்கூடிய ஆளு. உனக்கு எத்தனை லட்சம், உனக்கு எத்தனை லட்சம் தந்தாலே நான் ஒத்துக்கிடவே மாட்டேன். எத்தனை லட்சம் உனக்கு எத்தனை லட்சம் தந்தாலே நான் ஒத்துக்கிடவே மாட்டேன். பத்திரமாக கொடுக்கவே மாட்டேன். எத்தனை லட்சம் தந்தாலே நான் ஒத்துக்கிடவே மாட்டேன். பத்திரமாக கொடுக்கவே மாட்டேன்.
ராமநாடு பக்கத்திலே, ராமநாடு பக்கத்திலே நல்லதொரு ராமநாடு
என்ன அங்க பேண்ட்டை கழட்டிட்டு நிக்கிறாரு?
நீ அதை பார்க்காத.
வாங்க ஆரம்பிச்சுட்டலாம், ஆரம்பிக்கலாம்.
என்னம்மா எதை ஆரம்பிக்கலாம்?
எதை எதை ஆரம்பிக்கிறீங்க?
கொண்டையில கொண்டையில பார்த்து உட்கார்ந்து பார்த்து
பார்த்து பார்த்து பார்த்து.
நீ அடிச்சாலும் பரவாயில்ல, பிடிச்சாலும் பரவாயில்ல.
பொம்பளை புள்ளைய ஆட சொல்றீங்களா இல்லையா? அப்படிங்க
இல்ல இல்ல கதை ஆரம்பிச்சுட்டலாம்.
கதை ஆரம்பிச்சிருவோமா?
ஆ கதை ஆரம்பிக்கலாமா? நான் கை தட்டுங்கண்ணே. கதையை ஆரம்பிச்சா ஏன் இந்த குட்டி பையன் நீங்களாம் நான் அடிக்க மாட்டீங்களா? அவங்களாம் பெரியவங்க அடிக்க மாட்டாங்க, அவங்க கையை அடிச்சு பழக்கல. நீங்க வேற. ஆமா வாங்க நான் சொல்றேன். இந்த ஊர்ல நானே பிறந்து வளர்ந்தேன், பிறந்து வளர்ந்தேன், பிறந்து வளர்ந்தையா?
நீங்களே பிறந்து வளர்ந்தீங்களா? பிறந்து வளர்ந்தீங்களா?
இப்ப இல்ல, போன ஜென்மத்துல.
போன ஜென்மத்துல சொப்பனத்திலையா?
ஆமா ஆ சொப்பனத்துல உண்மையாலுமே.
சொப்பனத்துல.
ம்
தென்னாட்டு சிங்கமாரி, தென்னாட்டு சிங்கமாரி, கம்மாள வம்சமாரி, தென்னாட்டு சிங்கமாரி, கம்மாள வம்சமாரி, தென்னாட்டு சிங்கமாரி, கம்மாள வம்சமாரி, தென்னாட்டு சிங்கமாரி, கம்மாள வம்சமாரி, என்னோட ஆட்டமாரி கட்டண கட்டண என்னோட ஆட்டமாரி கட்டண கட்டண.
நீ குறும்பு செஞ்ச
முக்கால் தோலதுக்கு இப்படி கொண்டு போயிருக்க பரமக்குடி போயினா.
பரம குடிக்கா
தென்னாட்டு சிங்கமாடி இது கம்மாளர் வம்சமாடி.
இந்த எலும்பு கூட என்ன வித்த காமிக்குது பத்தியா? ம், யார் சொன்னது? நாங்களும் போடுவோம். ஆனா போட்டு தாங்க மாட்டோம். நீ எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் அரண்டுருவேன். மல்லாக்கே போடுவேன் நான். மாங்குயிலே பூங்குயிலே தேடி உன்னை கேளு, உன்னை மாலையிலே தேடி வரும் நாள் இந்த நாள்.
பூங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேள், உன்னை மாலையிட தேடி வரும் நாள் இந்த நாள்.
நீங்க இதனால்தான் போடாம இருங்க. நான் மல்லாக்க போட்டேன். போட்டியா?
மல்லாக்க நான் ஒரு சாச்சு போடுவேன், போடுறியா நீ?
போட்டேன்.
இந்த போட்டுக்கே உன்னால தாங்க முடியல அப்படின்னாக்க நீ மல்லாக்க போடுற.
ஏ இப்ப போட்டையா மல்லாக்க?
ஆற போட்ட என்னை மல்லாக்க போடுறீங்க?
உன்னைத்தேன் இப்ப மல்லாக்க போட்டல குண்டிக்கரண
ஏம்மா நல்லா ஆடுறியம்மா. காலண்டர் இங்கே விட்டுருக்க,
காலண்டர் நான் போடவே மாட்டேன். ஸ்ட்ரைட்டா நேரடி யார் கூப்பிட்டாலும் போவேன்.
கை விட்றா ஐயா. ஐயோ வல்லாங்க கொடுக்க கண்டார ஒளிமால தோட்டம்.
என்ன எங்க அப்பன் இருக்கிற
ஏய் கை கை கையை கொடுத்துட்டு உனக்கு உனக்கும் பாட்டு விழுகும், உன் ஒப்பனுக்கு பாட்டு விழுக மாட்டேங்க. நான் நானும் அதே மாதிரி தான்மா.
என்ன சொல்றீங்க? நேரடியா தானா?
ஒரு நேரடி தான், எப்பவுமே நேரடி தான்மா.
எப்போதுமே வா. உங்க பேர் என்ன?
என் பேரை வச்சு என்ன செய்ய போய் சாதாரண பார்க்க போறியா?
கரெக்டா சொல்லிவிட்ட பத்தியா?
என்னங்க
முன்னாடி பார்த்துட்டு போல இருக்கு புள்ள.
என் பேரு டீசலப்பேன்.
டீ செல்லப்பனா?
ஆமா.
டீ செல்லப்பன்.
ஆ,
அவன் அந்த பையன் கரெக்டாக தானே சொல்லி செல்லப்பன்.
உன் பேர் என்ன?
என் பேரு அம்பிகஸ்ரீ.
அம்பிகா ஸ்ரீ. என் பேரு சி எஸ் மணி.
சி எஸ் மணி நல்லா இருக்கு.
ம், நல்லா ஆடுறீங்க.
மணி நிறைய உனி பிடிக்கிற போல இருக்கு.
அம்மா, உனக்கு மணியிலே ரெண்டு விதமான மணி இருக்கு.
என்ன மணி?
நாக்கு உள்ள மணி இருக்கு, நாக்கு இல்லாத மணி இருக்கு.
எனக்கு நாக்கு உள்ள முனி வேணாம், இந்த முனி வேணாம், முனியே வேணாம் எனக்கு.
அப்ப நாக்கு போட சொல்றியா பாப்பா? நாக்கு
நாக்கு போட வேணாம் சாமி.
நல்லா ஆடுறீங்க, அழகா பேசுறீங்க.
சிரிப்பு பத்தியா?
பாட்டி சொல்றேன், உங்களுக்கு ஆயிடுச்சா? உங்களுக்கு ஆயிடுச்சாமா?
என்னங்க எங்க அப்பன்ட்ட கேளு.
திருமணம் ஆயிடுச்சா? மாமா மாமா, உங்க மகளுக்கு ஆயிடுச்சா?
போய் எங்க அப்பன்ட்ட போயா, எங்க ஆத்தாட்ட போ.
நான் ஆகலையா? கூட்டிட்டு போவா? கொட்டைக்கு பின்னால ரொப்பட பாரு, ரோஸ் கட்ட வயல கூட்டிட்டு பின்னால போவா.
அப்படியா சொன்னாங்க?
ஆமா.
ஆ,
எப்போ அந்த வேலையை செய்வேன்?
ஆனா இந்த பெண்ணை பார்க்கும் பொழுது என் மனசுல ஆசை எப்படி தெரியுமா? மாமா வந்துடுறீங்களா? தாம்பரத்துக்கு சொல்றீங்களா?
ஆ.
மதுரைக்கு பிடிச்சது ஏன்னா உனக்கு திருமணம் ஆகல, எனக்கு திருமணம் ஆகல, நம்ம ரெண்டு பேருக்கு திருமணம் ஆகல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சோம்னா எப்படி இருக்கும்?
அப்படி இருக்கும், அழகா இருக்கும்.
அழகாத்தான் இருக்கும். அது இருக்கட்டும். சரி, உன்னை பார்க்கும் பொழுது என் மனசுல ஆசை எப்படி தெரியுமா?
என்னைப்பா எப்படிங்க வருது?
அந்த சின்ன பொண்ணு பகலாக தெம்மாங்களை மறி கொழுந்தே மல்லிகைப்பூ வர்றது போல.
ஆ, அடே அப்பா, மாப்பிள்ள வந்துட்டார்ல, சூப்பரா போறேன்.
மறி கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே மாமாவோட முடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மண்டப
உன் பிரிவு உசுர போக்குதையா.
ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் கட்டிய மனையாலே எனக்கு துணையாக வர வேண்டும். ஆர் எஸ் மங்கலம் அருகே உள்ள நகரத்து ரேகா உன் பிரிவு இந்த ஓடி ஓடி
பாடுங்க.